ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இன்றைக்கி ஐந்து வகை பொரியல் தான் பண்ண போகிறோம்.
இது பண்ணுறதுக்கு முதல்ல ஒரு மிக்சி ஜாரில் ரெண்டு துண்டு தேங்காய் போட்டு கட் பண்ணி போட்டுக்கலாம். நாலு வரமிளகா, கொஞ்சமாக ஜீரகம் சேர்த்து குறை குறைப்பாக அரைச்சி தனியாக எடுத்து வச்சுக்கலாம். இப்போ அடுப்பில் ஒரு பேன் வச்சு ஒரு ஸ்பூன் ஆயில் விட்டுருக்கேன். ஆயில் சூடானதும் ஒரு ஸ்பூன் கடுகு, அரை ஸ்பூன் உளுத்தம்பருப்பு, அரை ஸ்பூன் கடலைப்பருப்பு எல்லாம் சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கலாம். இப்போ இது கூட ஒரு அஞ்சு பல் பூண்டை ரெண்டு ரெண்டாக கட் பண்ணி சேர்த்து வதக்கிக்கலாம். இப்போ இது கூட ஒரு பெரிய வெங்காயத்தை பொடியாக கட் பண்ணி போட்டு வதக்கி விட்டுக்கலாம். கொஞ்சமாக கருவேப்பிலையில சேர்த்து வதக்கிக்கலாம். வெங்காயம் வந்து கண்ணாடி பதத்துக்கு வதங்குற வரைக்கும் நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இப்போ வெங்காயம் வந்து நல்லா கண்ணாடி பதத்துக்கு வதங்கிருச்சு. இப்போ இது கூட ஒரு கட்டு முள்ளங்கி கீரையை நல்லா கழுவிட்டு பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அதை சேர்த்துக்கலாம். இப்போ கீரையை வதக்கி விட்டுக்கலாம். கீரை வந்து வதங்குறதுக்கு எப்படியும் ஒரு ஏழுலேருந்து எட்டு நிமிஷம் ஆகும். அது வரைக்கும் நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இப்போ கீரையை நல்லா வதக்கியாச்சு. கொஞ்சம் உப்பு சேர்த்து வதக்கிக்காங்க. நான் உப்பு சேர்த்ததை வீடியோ எடுக்காமல் விட்டுட்டேன், அதனால் கொஞ்சமாக உப்பு சேர்த்து வதக்கி விட்டுக்கலாம். இப்போ நல்லா வதங்கிருச்சு. இப்போ இது கூட நம்ம அரைச்சி வச்ச தேங்காவை சேர்த்துக்கலாம். தேங்காவை சேர்த்து ஒரு ரெண்டு நிமிஷத்துக்கு நல்லா கலந்து விட்டுக்கலாம். இப்போ ஒரு ரெண்டு நிமிஷம் நல்லா கலந்தாச்சு. ரொம்ப சத்தான முள்ளங்கி கீரை பொரியல் ரெடி.
வச்சு கடாயில் ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு ஆயில் விட்டுக்கலாம். ஆயில் சூடானதும் ஒரு ஸ்பூன் கடுகு சேர்த்துக்கலாம். கடுகு பொரிஞ்சதும் ஒரு அரை ஸ்பூன் உளுத்தம்பருப்பு, அரை ஸ்பூன் கடலைப்பருப்பு சேர்த்து கலந்து விட்டுக்கலாம். இப்போ இது கூட ரெண்டு வரமிளகாவை கிள்ளி சேர்த்து கலந்துக்கலாம். இப்போ இது கூட ஒரு பதினஞ்சு சின்ன வெங்காயத்தை ரெண்டு ரெண்டாக கட் பண்ணி சேர்த்துக்கலாம். சேர்த்து வதக்கி விட்டுக்கலாம். கொஞ்சமாக கருவேப்பிலையெல்லாம் சேர்த்து வதக்கிக்கலாம். வெங்காயம் வந்து கண்ணாடி பதத்துக்கு வதங்குற வரைக்கும் நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இப்போ வெங்காயம் வந்து நல்லா கண்ணாடி பதத்துக்கு வதங்கிருச்சு. இப்போ இது கூட ஒரு தக்காளியை பொடியாக கட் பண்ணி போட்டு வதக்கி விட்டுக்கலாம்.
இப்போ தக்காளி வதங்கிருச்சு. இப்போ இது கூட நான் ஒரு கட்டு ஸ்ப்ரிங் ஆனியனை நல்லா கழுவிட்டு பொடியாக கட் பண்ணி போட்டு வதக்கி விட்டுக்கலாம். ஒரு ரெண்டு நிமிஷம் நல்லா வதக்கிக்கலாம். ஒரு ரெண்டு நிமிஷம் நல்லா வதக்கியாச்சு. இப்போ மூடி போட்டு மிதமான தீயில வச்சு ஒரு ஏழு நிமிஷம் வேக வைக்கலாம். இப்போ ஒரு ஏழு நிமிஷமாக வெங்காயத்தாள் வந்து நல்லா வெந்திருக்கு. நம்ம தண்ணி எதுவுமே சேர்க்கக்கூடாது. வெங்காயத்தாள்லேருந்தே தண்ணி வரும். இப்போ நல்லா கலந்து விட்டுக்கலாம். இப்போ இது கூட கால் ஸ்பூன் மஞ்சள் தூள், அரை ஸ்பூன் மிளகாய்த்தூள், தேவையான அளவு உப்பு எல்லாம் சேர்த்து கலந்து விட்டுக்கலாம். நல்லா கலந்தாச்சு. இப்போ இது கூட ஒரு ரெண்டு முட்டையை சேர்த்துக்கலாம். ஒரு ஸ்பூன் அளவுக்கு மிளகுத்தூள் சேர்த்துக்கலாம். ஒரு மூணு நிமிஷத்துக்கு மிதமான தீயில வச்சு வேக வச்சுக்கலாம். இப்போ நல்லா கலந்து விட்டுக்கலாம். இப்போ நல்லா முட்டையும் ஸ்ப்ரிங் ஆனியனையும் நல்லா கலந்தாச்சு. இப்போ அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு கடைசியாக கொஞ்சமாக மல்லி இலை சேர்த்து கலந்துக்கலாம். சுவையான வெங்காயத்தாள் முட்டை பொரியல் ரெடி ஆயிடுச்சு. அதுக்கு சின்ன சைஸில் ஒரு காலிஃப்ளவரை கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கிறேன், சின்ன சின்ன பீஸாக. இப்போது ஒரு பாத்திரத்தில் சுடுதண்ணி வச்சுருக்கிறேன். இப்போ கட் பண்ணி வச்ச காலிஃப்ளவரை சுடுதண்ணியில் போட்டுக்கலாம். காலிஃப்ளவரில் சின்ன சின்ன பூச்சி இருக்கும். அதனால் ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு நம்ம சுடுதண்ணியில் போட்டு தண்ணியை வடிகட்டிட்டு எடுத்து வச்சிடலாம். இப்போ ஒரு மிக்சி ஜாரில் ஒரு ஸ்பூன் அளவுக்கு மிளகாய்த்தூள் சேர்த்துக்கலாம். ஒரு ரெண்டு துண்டு தேங்காவை கட் பண்ணி சேர்த்துக்கலாம். ஒரு ஆறு பல் பூண்டு, ஒரு ஸ்பூன் அளவுக்கு மல்லி, ஒரு அரை ஸ்பூன் ஜீரகம், ஒரு பச்சை மிளகா எல்லாம் சேர்த்து தண்ணி சேர்க்காம நல்லா கொர கொரப்பாக அரைச்சி எடுத்து வச்சிடலாம். இப்போ இது தனியாக இருக்கட்டும். அடுப்பில் கடாய் வச்சு ஒரு ரெண்டு ஸ்பூன் ஆயில் விட்டுருக்கேன். ஆயில் சூடானதும் ஒரு ஸ்பூன் அளவுக்கு கடுகு சேர்த்துக்கலாம். கடுகு பொரிஞ்சதும் ஒரு பெரிய வெங்காயத்தை பொடியாக கட் பண்ணி போட்டு வதக்கி விட்டுடலாம். கொஞ்சமாக கருவேப்பிலையில சேர்த்து வெங்காயத்தை நல்லா வதக்கிடலாம். இப்போ வெங்காயம் இந்த அளவுக்கு வதக்குனதும் நம்ம சுடு தண்ணியில் போட்டு வச்ச காலிஃப்ளவரை சேர்த்து கலந்து விட்டுடலாம். ஒரு ரெண்டு நிமிஷம் எண்ணெயிலே நல்லா வதக்கி விட்டுடலாம். இப்போ இது கூட கால் ஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள், தேவையான அளவு உப்பு எல்லாம் சேர்த்து நல்லா கலந்து விட்டுடலாம். இப்போ இது கூட ஒரு அரை டம்ளர் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். தண்ணி சேர்த்து நல்லா கலந்து விட்டுடலாம். இப்போ ஒரு கொதி வந்ததும் மூடி போட்டு மிதமான தீயில வச்சு ஒரு பத்து நிமிஷத்துக்கு வேக வச்சிடலாம். ஒரு பத்து நிமிஷமாக காலிஃப்ளவரு நல்லா வெந்திருக்கு. இப்போ கலந்து விட்டுடலாம். இப்போ இது கூட நம்ம அரைச்சி வச்ச மசாலாவை சேர்த்துக்கலாம். மசாலாவை சேர்த்து கலந்து விட்டுடலாம். மசாலா சேர்த்து கலந்துட்டு ஒரு ரெண்டு நிமிஷம் நல்லா வேக வச்சிடலாம். இப்போ ஒரு ரெண்டு நிமிஷம் மசாலாலாம் வெந்து பொரியல் ரெடி ஆயிடுச்சு. கடைசியாக கொஞ்சமாக மல்லியில சேர்த்து கலந்துட்டு இறக்கிற வேண்டியதான். சுவையான காலிஃப்ளவர் பொரியல் ரெடி ஆயிடுச்சு.
நான் ஒரு கப் அளவுக்கு பச்சை வேர்க்கடலை எடுத்துருக்கிறேன். அது நல்லா கழுவிட்டு குக்கரில் சேர்த்துக்கலாம். காஞ்ச வேர்க்கடலையாக இருந்தால் ஃபுல் நைட் ஊற வச்சு எடுத்துக்காங்க. இப்போ ஒரு கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். இப்போ குக்கரை மூடி போட்டு மிதமான தீயில வச்சு ஒரு மூணு விசில் வேக வச்சு எடுத்துக்கலாம். இப்போது ஒரு மூணு விசில் வேக வச்சு எடுத்தாச்சு. இப்போ குக்கர் மூடியை ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். இப்போது வேர்க்கடலை வந்து நல்லா வெந்திருக்கு. இது ஒரு ஓரமாக இருக்கட்டும். இப்போ அடுப்பில் ஒரு கடாய் வச்சு ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு ஆயில் விட்டுருக்கேன். ஆயில் சூடானதும் ஒரு ஸ்பூன் கடுகு உளுத்தம் பருப்பு சேர்த்துக்கலாம். இது கூட ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு ஜீரகம், ரெண்டு வரமிளகாவை கிள்ளி சேர்த்துக்கலாம். இது கூட ஒரு அஞ்சு பல் பூண்டை ரெண்டு ரெண்டாக கட் பண்ணி சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக கருவேப்பிலை இலை எல்லாம் சேர்த்து வதக்கி விட்டுக்கலாம். இப்போ இது கூட ஒரு பெரிய வெங்காயத்தை பொடியாக கட் பண்ணி போட்டு வதக்கி விட்டுக்கலாம்.
வெங்காயம் இந்த அளவுக்கு வதங்கினதும் ஒரு கால் கிலோ அளவு பீன்ஸை நல்லா கழுவிட்டு சின்ன சின்னதாக கட் பண்ணி போட்டு வதக்கி விட்டுக்கலாம். இப்போ இது கூட நம்ம வேக வச்ச வேர்க்கடலையும் சேர்த்து கலந்து விட்டுக்கலாம். இப்போ ஒரு அரை கப் மட்டும் தண்ணி சேர்த்துக்கலாம். தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். உப்பு சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கலாம். இப்போ மூடி போட்டு மிதமான தீயில வச்சு ஒரு பத்து நிமிஷத்துக்கு வேக வச்சு எடுத்துக்கலாம். ஒரு பத்து நிமிஷமாக பீன்ஸு வேர்க்கடலை எல்லாம் நல்லா வெந்திருக்கு. இப்போ இதை கலந்து விட்டுக்கலாம். இப்போ கலந்து விட்டாச்சு. இது கூட ஒரு கால் ஸ்பூன் அளவுக்கு மஞ்சத்தூள் சேர்த்துக்கலாம். ஒரு ஸ்பூன் அளவுக்கு மிளகாய்த்தூள் சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். ஒரு ரெண்டு நிமிஷம் நல்லா வதக்கி விடலாம். இப்போ நல்லா வதக்கியாச்சு. ஒரு ரெண்டு நிமிஷம் மசாலாவோட பச்சை ஸ்மெல் போகிற வரைக்கும் நல்லா வதக்கி விட்டாச்சு. இப்போ இது கூட ஒரு மூணு ஸ்பூன் அளவுக்கு தேங்காய் துருவல் சேர்த்துக்கலாம். தேங்காய் துருவல் சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கலாம். இப்போ தேங்காய் துருவல் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டாச்சு. கடைசியாக கொஞ்சமாக மல்லி இலை தூவிட்டு கலந்துட்டு இறக்கிற வேண்டியதுதான். சுவையான பீன்ஸ் வேர்க்கடலை பொரியல் ரெடியாக.
வெங்காயத்தாள் பொரியல் பண்ணுறதுக்கு நான் ரெண்டு கட்டு வெங்காயத்தாள் எடுத்திருக்கேன். வெங்காயத்தாளை நல்லா கழுவிட்டு வெங்காயம் தனியாக தாள் தனியாக கட் பண்ணி எடுத்து வச்சுக்கலாம். இப்போ கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கிறேன். இப்போ அடுப்பில் ஒரு கடாய் வச்சு ஒரு ரெண்டு ஸ்பூன் ஆயில் விட்டுருக்கேன். ஆயில் சூடானதும் ஒரு ஸ்பூன் கடுகு சேர்த்துக்கலாம். கடுகு பொரிஞ்சதும் அரை ஸ்பூன் ஜீரகம், ஒரு ஸ்பூன் உளுத்தம்பருப்பு, ஒரு ஸ்பூன் கடலைப்பருப்பு எல்லாம் சேர்த்து நல்லா வதக்கி விட்டுடலாம். எல்லாம் சேர்த்து நல்லா வதக்கியாச்சு. இப்போ இது கூட ஒரு நாலு பல் பூண்டை துருவி எடுத்து வச்சுருக்கிறேன். அதையும் சேர்த்து நல்லா எண்ணெயிலே வதக்கி விட்டுடலாம். இப்போ வெங்காயம் சேர்த்துக்கலாம். நான் வெங்காயத்தாள் உள்ள வெங்காயத்தை தான் கட் பண்ணி சேர்த்துருக்கேன். வெங்காயம் சேர்த்து நல்லா வதக்கிட்டு கொஞ்சமாக கருவேப்பிலையும் சேர்த்து வதக்கி விட்டுடலாம்.
இப்போ இது கூட நம்ம கட் பண்ணி வச்ச வெங்காயத்தாள் சேர்த்துக்கலாம். வெங்காயத்தாளை ஒரு ரெண்டு நிமிஷத்துக்கு எண்ணெயிலேயே நல்லா வதக்கி விட்டுடலாம். இப்போ வெங்காயத்தாளை ஒரு ரெண்டு நிமிஷம் எண்ணெயிலே வதக்கியாச்சு. இப்போ தேவையான அளவு உப்பு சேர்த்து வதக்கி விட்டுடலாம். இப்போ மூடி போட்டு மிதமான தீயில வச்சு ஒரு அஞ்சு நிமிஷம் வேக வச்சிடலாம். ஒரு அஞ்சு நிமிஷத்துலேயே நல்லா வெந்துடும். இப்போ வெங்காயத்தாள் ஒரு அஞ்சு நிமிஷத்தில் நல்லா வெந்திருக்கு. இப்போ நல்லா கலந்து விட்டுடலாம். இப்போ இது கூட கால் ஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள், ஒரு ஸ்பூன் அளவுக்கு மிளகாய் தூள் எல்லாம் சேர்த்து நல்லா கலந்து விட்டுடலாம். ஒரு ரெண்டு நிமிஷம் வேக வச்சிடலாம். ஒரு ரெண்டு நிமிஷத்துக்கு அப்புறம் அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு தேங்காய் துருவல் சேர்த்து கலந்துடலாம். தேங்காய் துருவல் சேர்த்து நல்லா கலந்தாச்சு. சுவையான வெங்காயத்தாள் பொரியல் ரெடி ஆயிடுச்சு.
இந்த வீடியோ பிடிச்சிருந்தா நம்ம சேனலுக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள். Thank you.